Welcome to life Demi வழங்கும் Positivitea. டைரக்ட்டா அப்படி கேட்டுறேன். அது என்ன மேம் சர்ஜரியே இல்லாம வலிய குணப்படுத்துறேன்னு சொல்றீங்க. Is this a magic or medicine?
நிறைய டெஸ்டிங் பண்ணி டெவலப்மெண்ட்ஸ் பண்ணி ஓகே இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் ஆப்ரேஷன் இல்லாமையும் ட்ரீட் பண்ண முடியுன்றது ஒரு ப்ரூவ் பண்ணியிருக்கோம், எவிடன்ஸ் இருக்க ஒரு துறை தான். அது ஃபாலோ பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றது உங்கள் கையில் இருக்கு.
ஆமாமா. எனக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் ரொம்ப புதுசா இருக்கு. நீங்க பேசுறது. இப்ப கேட்டுட்டு இருக்க நேயர்களுக்கும் புதுசா இருக்கும்.
ஒரு 60 கேஜி விட ஒரு 61 இருக்கீங்க. இந்த ஒரே ஒரு கேஜி உங்கள் முட்டி மேலே 4 கேஜியோட லோடு அதிகமாக, 4 × 5 is 20 kilo.
ம். Oh my God! இது ரொம்ப புது நியூஸா இருக்குங்க. இப்ப நான்லாம் அப்பனா எக்ஸஸ் அபண்டன்ட்டால வெயிட்டா இருக்கேன். 80 கிலோ முட்டி குடுத்துக்கிட்டு இருக்கேனா?
நான் சொல்கிற இந்த 5 மருந்து எந்த ஃபார்மசிலையும் கிடைக்காது, பட் எல்லாரும் கையிலையும் இருக்குது. 2வது, 3வது, 4வது, 5வது
பெயின் ரிலீஃப் அப்படிங்கிறது எங்கள பொறுத்தவரைக்கும் ஒரு பெயின் கில்லர்ன்னு குடுத்தோம்னா, அந்த நேரத்துக்கு அது வலிய குறைக்கும்.
அடுத்த நாளே உங்கள் வேலைக்கு திரும்ப மாதிரி ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ட்ரீட்மெண்ட் போது
ஆஹா! எனக்கு இந்த இடத்துல வலி இருக்கே, இத பார்ப்பாங்களா? எனக்கு இந்த இடத்துல வலி இருக்கே, இத பார்ப்பாங்களான்னு மக்களுக்கு இந்நேரம் சந்தேகம் வர ஆரம்பிக்கும்.
இது இன்னைக்கு சயின்ஸ் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது. ஆப்ரேஷன் மட்டுமே தான் தீர்வுன்றது கிடையாது.
ஒண்ணு சுய புத்தி இருக்கணும். இல்ல சொல் புத்தி இருக்கணும். இது 2ம் கொஞ்சம் சிக்கலாயிருச்சுன்னா எப்பயுமேங்க இந்த ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் கேள்விப்பட்டிருப்போம். லிவர் ஸ்பெஷலிஸ்ட் கேள்விப்பட்டிருப்போம். இப்படி ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவங்க பெயின் ஸ்பெஷலிஸ்ட். அது என்னங்க பெயின் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னா, எந்தவித சர்ஜரீஸுமே இல்லாம நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பெயின எப்படி இவங்க ரிலீஃப் பண்றாங்க அப்படிங்கிறதாங்க கான்செப்ட். ஒரு யூனிக்கான கான்செப்ட் இது. சென்னை எக்மோர்ல Epione pain relief management சென்டர்ல இவங்க இருக்காங்க. அதனுடைய கிளினிக்கல் டைரக்டர் இவங்க பேரு சேத்தனா, டாக்டர் சேத்தனா அவங்க. இதுல ரொம்ப தனித்துவமா இவங்களுடைய சிறப்புமிக்க விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாரி சர்ஜரிஸே இல்லாம இந்த பிளாஸ்மா தெரப்பி ட்ரீட்மெண்ட் மூலமா அவங்க சரி பண்றாங்க. இதுக்காகவேங்க அந்த எப்பியான் நிறுவனம் இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல வித்தவுட் சர்ஜரிஸ் அதிக சர்ஜரி, அதாவது சர்ஜரி இல்லாம நிறைய பேரை ட்ரீட் பண்ணதுக்கான ரெக்கார்டும் வாங்கியிருக்காங்க. ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா, she is a diplomat in American Board of Regenerative Medicines. இப்படி பல சிறப்புகள் அவங்களுக்கு இருக்கு. எனக்கு ரொம்ப ஒரு ஆர்வமா இருக்கு. ஏன்னா நம்ம நிறைய சர்ஜரிஸ் பத்தி பேசியிருக்கோம். இதை தூக்கி நாங்க இப்படி தனியா வச்சுருவோங்க, ஒரு ரோபோ வச்சுருவோங்க, ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க, அப்படி இப்படின்னு நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது என்னங்கடா அது சர்ஜரியே கிடையாது, ஆனா வலியை பூர்த்தி பண்ணிடுவேன்னு சொல்றாங்க. அது ஒரு 2-3 நாளைக்கா இல்ல பல வருஷத்துக்கு வலியை பூர்த்தி பண்ணிடுவாங்களா? ஏன்னா சிறு வயதுலேயே இன்னைக்கு நமக்கெல்லாம் முட்டி வலின்னு இருக்கு, 30 வயதுல இந்த மாதிரிலாம் இருக்கு. இப்போ இதெல்லாம் எப்படி இவங்க சரி பண்றாங்க, என்ன ஏது, இது எதுவும் மேஜிக்கா மெடிசனா கேட்டு தெரிஞ்சுக்குவோம். மேம் நம்ம ஷோக்கு welcome பண்ணலாம். Welcome ma'am.
Thank you.
Welcome welcome ma'am. நான் எடுத்தோன்னே டைரக்டா அப்படி கேட்டுறேன். அது என்ன மேம் சர்ஜரியே இல்லாம வலியை குணப்படுத்துறேன்னு சொல்றீங்க? Is this a magic or medicine?
இது ஏதோ ஒரு வீட்டில் உட்காந்து ஒரு ரெசிபி ட்ரை பண்ண ட்ரீட்மெண்ட் கிடையாது. இதுக்கு நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய டெஸ்டிங் பண்ணி டெவலப்மெண்ட்ஸ் பண்ணி ஓகே இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் ஆப்ரேஷன் இல்லாமையும் ட்ரீட் பண்ண முடியுன்றது ஒரு ப்ரூவ் பண்ணியிருக்கோம், எவிடன்ஸ் இருக்க ஒரு மெடிசனோட ஒரு துறை தான்.
இப்போ நம்ம வீட்டிலலாம் சொல்லுவாங்க பொதுவாக இந்த மாதிரி வலி ஏதாவது இருக்குது அப்படின்னா, இந்த புளியை கரைச்சி இதில் வை, மஞ்சள் எடுத்து பயன்படுத்து, அதுக்கப்புறம் இந்த பட்டை, இந்த மாரியெல்லாம் நம்ம அடுப்பங்கரையில, நம்ம அஞ்சறை பெட்டியில இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வலிய அப்பப்ப போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது நீங்க இந்த சித்தா, ஆயுர்வேதா இந்த மாரி விஷயமா? ஆர் இது வந்துட்டு நம்ம இங்கிலீஷ் மெடிசின்ஸ்ன்னு இப்ப சொல்றோமே, இந்த மாரி தானா?
நீங்க சொன்ன மாதிரி ஒரு பெயின் ஸ்பெஷலிஸ்டான சொன்னீங்க. இதுக்கு பெயின் மெடிசின்ன்ற ஒரு துறை பேர். இந்த மெடிசின்ன்றது, பெயின் மெடிசின்ன்றது அலோபதியில புதுசா வளர்ந்து வந்திருக்கிற துறை. இது யுஎஸ், யூகே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு கடந்த 30 வருஷமாவே இருக்கு. இந்தியால பார்த்தீங்கன்னா, பாஸ்ட் 5, 6 இயர்ஸ்ல இருக்கு. ஸோ இத பத்தி நெறைய பேருக்கு இத பத்தி அவேர்னஸ் கிடையாது. நெறைய டாக்டர்ஸ்க்கு அவேர்னஸ் கிடையாது.
ம், ம்.
ஸோ இது நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஒரு மஞ்சள் போடுறது. இது ஏன் நீங்க மஞ்சள் போடுறீங்க?
ம்.
இப்போ வீட்ல ஏதோ அந்த காயம் ஏற்படும்போது டக்குன்னு ஃபர்ஸ்ட் மஞ்சள் போட்டுக்கோங்கன்ற சொல்லுவாங்க.
ம்.
எதுக்கு? ஏன் ஒரு ஆயின்மென்ட் போட மாட்டீங்க? மஞ்சள் போடுறது ஒரு இயற்கையாகவே ஒரு மருந்து இல்லாம இயற்கையாகவே அந்த இடம் குணப்படுத்துக்கிறதுக்கு நீங்க ஒரு சான்ஸ் குடுக்குற மாதிரி. ஸோ எப்படி நீங்க அந்த ஒரு இயற்கையாகவே குணமாகணும், எந்த மருந்து யூஸ் பண்ணாம ஒரு பெரிய சைடு எஃபெக்ட் இல்லாம அது குணமாகணுன்றது நினைக்கிறீங்களோ, அதே மாதிரி இந்த பிளாஸ்மா தெரப்பின்றது என்ன சொல்றோம், உங்க உடம்பே நீங்க இயற்கையாகவே குணமாகறதுக்கு குடுக்குற ஒரு செகண்ட் சான்ஸ்ன்றதே சொல்லலாம்.
அது என்ன மேம் பிளாஸ்மா தெரபி? பிளாஸ்மா தெரபின்னா நாங்க இதுவரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாதே.
பிளாஸ்மா தெரப்பின்றது இப்போ ஒரு ரத்த டெஸ்ட் பண்ணும்போது எப்படி உங்க கை இந்த பிளட் எடுக்கிறாங்களோ, அதே மாதிரி ஒரு சின்ன அளவுல சின்ன ஊசி மூலமா ரத்தத்தை எடுத்துட்டு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஸ்டாண்டர்டான அப்ரூவ் ஆன கிட்ல போட்டுட்டு ஒரு ஸ்பெஷல் மெஷின்ல ப்ராசஸ் பண்றோம்.
ஆமா.
ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் இருக்க பிளாஸ்மா, பிளேட்லெட் நிறைந்த பிளாஸ்மா மட்டுமே தனியாக பிரித்து எடுக்கிறோம். எடுத்துட்டு எந்த இடத்துல இந்த டேமேஜ், டிஷ்யூ டேமேஜாக இருக்கோ, அது மூட்லேயோ இல்லை தசையிலையோ இல்லை தசை லிகமெண்ட்ஸ்லையோ அந்த மாதிரி எந்த இடத்துல இந்த டேமேஜாக இருக்கோ அந்த இடத்துல ஒரு ஸ்பெஷல் மெஷின் பயன்படுத்தி அந்த டேமேஜ் ஆன ஸ்ட்ரக்சர் ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டான அந்த இடத்துல ஊசி மூலமாக, எந்த கத்தி வைக்காம ஊசி மூலமாக அந்த பிளாஸ்மான்றது போடுறோம். இந்த பிளாஸ்மால குணவாகிறதுக்கு தேவையான முக்கியமான செல் பிளேட்லெட்ஸ், ரத்த தட்டுக்கள் என்ன சொல்கிறேன், இதில் ஒரு குணவாகிறதுக்கு தேவையான ஹீலிங் ப்ரோட்டீன்ஸ்ன்றது அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டேமேஜ் ஆன இடத்துல இந்த பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா போடும்போது ஒன் அந்த இடத்துல நடந்திருக்கோ வலி வீக்கம் ரெண்டுமே கம்மி பண்ணும். இது போக டேமேஜ் கூட இயற்கையாகவே குணப்படுத்தி பழைய நிலைமைக்கு மீட்டெடுக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும்.
Okay ma'am. இப்ப வலி அப்படின்னு சொன்னாலே, இந்த பெயின் ரிலீஃப் அப்படின்னு கேட்டாலே, பொதுவா 2 வலி தான் காமன் எல்லாருக்கும். ஒண்ணு தலைவலி, இன்னொன்னு முட்டு வலி. இந்த மூட்டு வலிங்கிறது கூட கொஞ்சம் வயசானவங்களுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்துச்சு. இப்ப யங்ஸ்டர்ஸ்க்குமே இருக்கு. இந்த தலைவலி அப்படி பாகுபாடே கிடையாது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தலைவலி இருக்கு. இப்ப அந்த மூட்டு வலிய பத்தி மொத பேசணும் அப்படின்னா, மூட்டு வலிங்கிறது இப்ப சமணம் போட்டு உட்கார்ந்தா, இல்ல ரொம்ப நேரம் நின்னுக்கிட்டு இருந்தாலே நம்ம கொஞ்சம் உட்காரணும்னு தோணுது. இல்ல உட்கார்ந்திருந்தா டக்குன்னு எந்திரிக்கும்போது அப்படி புடிக்கிற தோணுது. இதெல்லாமே யங் பீப்பிள்க்கும் இப்ப வருது. ஸோ இதுக்கு என்ன செய்றது? இப்ப சமணம் போட்டு உட்கார்ந்தாலாமா மூட்டு வலி வருமா? இன்ஃபாக்ட்.
முன்னாடி இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கும் இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. முன்னாடி முட்டி வலியெல்லாம் ஒரு வயசாகிறதுனால தான் வரக்கூடிய ஒரு பிரச்சனை மாதிரி இருந்தது. இப்போ அப்படி கிடையாது. முட்டி வலி 20, 30 வயசுல நிறைய பேர் என் கிளினிக்ல நடந்துட்டு வராங்க. மேடம் எனக்கு முட்டி வலிக்குது, அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து எதுவுமே கேட்கல, இந்த வயசுல நான் ஆப்ரேஷனுக்கு போக முடியாது, லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணிக்கோங்கன்ற சொல்கிறாங்க. பட் லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுறதுக்கு என் வலி எனக்கு ஒத்துழைக்கல.
ஸோ அந்த மாதிரியே இந்த வயசுலேயே 30, 40 வயசுலேயே முட்டி வலி வரணும். இது முன்னாடி என்ன வயசுன்றதுனால் வந்த ஒரு பிரச்சனை, இப்போ ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸ் ஆகி மாறி இருக்கு. இப்போ காம்படிட்டிவான வேர்ல்ட். நான் நிறைய சம்பாதிக்கணும், ஒரு புது கார் வாங்கணும், புது வீடு வாங்கணும், ஜுவல்ஸ் வாங்கணும், அந்த ஃபாரின் ட்ரிப் போகணும், இந்த ஃபாரின் ட்ரிப் போகணுன்றது யங்ஸ்டர்ஸில் நிறைய விஷஸ் இருக்கு. இந்த நோக்கத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, டபுள் ஷிஃப்ட், நிறைய டபுள் ஷிஃப்ட் செய்கிறது, தொடர்ந்து உட்காந்துட்டு வேலை செய்கிறது, வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்போ டயட்டுக்கே முக்கியத்துவம் கொடுக்காம என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்றாங்க. ஒரு சரியான தூக்கம் இல்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப், எக்ஸசைஸ் இல்லாத ஒரு வாழ்க்கை, இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்றாங்க. நிறைய சம்பாதிக்கணும், சொத்து சேர்க்கணுன்றது நல்லதா, ஆனா இந்த நோக்கத்துல ஒரு அதை விட அதிக மதிப்பான உடம்பு பார்த்துக்காம விடுறாங்க. ஸோ இந்த லைஃப் ஸ்டைல்னால என்ன ஒரு 60 வயசுக்கு அப்புறம் ஒரு பிபி சுகர் வர வேண்டி இருக்கும். இப்பெல்லாம் இப்போ 20, 30 வயசுல பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. எவ்வளோ பேர் ஜிம் ஆக்டிவிட்டி பண்றப்போ ஹார்ட் அட்டாக்கோட சாவுறாங்க. இதெல்லாம் யங்ஸ்டர்ஸ்ல வருது. இதெல்லாம் முன்னாடி யங்ஸ்டர்ஸ்ல கிடையாது. ஸோ இந்த யங்ஸ்டர்ஸ்ல இருக்கிற அர்பனைசேஷன், இருக்கிற ஒரு மாடர்னான லைஃப் ஸ்டைல், ஒரு டிஜிட்டல் வேர்ல்டில் இருக்கிறப்போ லைஃப் ஸ்டைல்ன்றது பெரிய பிரச்சனை இருக்குது. இது போக ஒரு ஆக்சிடென்ட்னாலேயோ இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதுனாலையோ ஒரு ஏதாவது காயம் ஏற்படும் போது எங்கே ஒரு டாக்டர் கிட்ட போகும்போது ஒரு ஆப்ரேஷன் சொல்லிடுவாங்கன்ற ஒரு பயத்தில் அந்த பிரச்சனைக்கு எந்த ஒரு கரெக்டான வைத்தியம் எடுக்காம அந்த அவங்க தாத்தா பாட்டி காலத்தில் என்னெல்லாம் வைத்தியம் யூஸ் பண்ணாங்களோ அதே வைத்தியம் முட்டி வலிக்கு யூஸ் பண்ணுறாங்க. அவங்க காலத்துல அவங்க முட்டி வலிக்கான காரணம் வேற மாதிரி, அந்த வைத்தியம் வேற மாதிரி. இந்த வயசுலயும் அவங்க வயசுல இருந்த ட்ரீட்மெண்ட் யூஸ் பண்ணும்போது உள்ள டேமேஜ் என்ன நடந்திருக்குன்றது தெரியாம யூஸ் பண்ணும்போது இருக்கிற டேமேஜ் இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஒரு நாள் அது மீள முடியாத ஸ்டேஜ்ல இருக்கிறப்போ அவங்க டாக்டர் கிட்ட போய் காமிக்கிறப்போ இதுக்கு ஆப்ரேஷன் தான் வழின்றது சொல்லுவாங்க. ஸோ பிரச்சனை சின்னதாக இருக்கும்போதே ஒரு கரெக்டான டாக்டரோட உதவி எடுத்துட்டு எல்லா பிரச்சனைகளுக்கு ஆப்ரேஷன் மட்டுமே தான் தீர்வு கிடையாது. இனிஷியல் ஸ்டேஜஸ்ல இருக்கிறப்போ நீங்க பண்ற ஒரு சின்ன சிம்பிளான ஃபிசியோதெரப்பி, எக்ஸசைஸ் இல்லை ஒரு வெயிட் குறைக்கிறது, இது மூலமாகவே உங்க பிரச்சனைன்றது சரி பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த பெரிய ட்ரீட்மெண்ட்டும் தேவை கிடையாது. இன்கேஸ் இது பண்ணாலும் உங்க வலி கேட்கலான்னும் போது இன்னைக்கு சயின்ஸ் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கு. ஆப்ரேஷன் மட்டுமே தான் தீர்வுன்றது கிடையாது. இவ்வளோ இருக்கிற அட்வான்ஸ்மெண்ட்ஸில் இன்ஜெக்ஷன்ஸ் மூலமாக பல வகையான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் வந்திருக்கு. பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா தெரப்பி இருக்குது, ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் இருக்குது, ப்ரோலோ தெரப்பி, ஓசோன், இன்னும் பல வகையான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஆப்ரேஷன் மட்டுமே தான் தீர்வுன்றது கிடையாது. இந்த வயசுலேயே வர ஒரு வலி ஒரு கரெக்டான நேரத்தில் ஒரு கரெக்டான டாக்டரோட உதவி எடுத்துகிட்டு ஒரு கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா ஆப்ரேஷன்ன்றதே தவிர்க்கலாம். ஸோ இந்த வயசில் யங்ஸ்டர்ஸில் வர முட்டி வலி ஒன் லைஃப் ஸ்டைல், ரெண்டாவது என்னென்ன ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது இதை பற்றி ஒரு கரெக்டான நாலேஜ், கரெக்டான அவேர்னஸ் இல்லாமல் என்ன வருதோ அதை ட்ரை பண்ணிவிட்டு இருக்கிற டேமேஜ் அதிகமாக பண்ணுறாங்க. அதனால இந்த வயசுலேயே முட்டி வலின்றது அதிகமாக இருக்குது. இது இப்படியே இன்னும் அலட்சியமாக எடுத்துட்டிங்கன்னா நாளைக்கு குழந்தைகளுக்கும் வரலாம்.
ஓ! ஜெனடிக்காவா?
வரலாம். ஏன்னா எல்லா இடத்துலையும் உட்காந்து வேலை செய்கிறாங்க. உட்காந்துட்டே இருக்கப்போ என்ன ஆகும், உடம்போட வெயிட் அதிகமாகும். உடம்போட வெயிட் அதிகமாகிறப்போ முட்டி மேலே லோடுன்றது அதிகமாகி என்ன வலி 60 வயசுல வரணும், 30 வயசுல எப்போ வருது, நாளைக்கு மேபி 18 வயசுல 20 வயசுலையும் வரலாம்.
இப்போ வெயிட் அதிகமா இருக்கிறது கால் வலிக்கு ஒரு காரணமா இருக்குமா மேடம்?
டெஃபினெட்லி இருக்கும்.
ம்.
உங்கள் வெயிட் அதிகமாக இருக்கப்போ, இப்போ நின்றுட்டு பண்ணுற வேலை, நடக்கிற வேலை அதிகமாக செய்யும்போது உங்கள் மொத்தமாக உடம்போட வெயிட் உங்கள் முட்டி மேலே தான் போகுது.
ம்.
ஸோ முட்டி எல்லா வேலைக்கும் ஒரு யூஸ் பண்ணுற ஒரு மூட்டு. இப்போ இங்கே உட்காந்துருக்கீங்க, உட்காந்து ஏந்திக்கணும் அன்னும்போது முட்டியோட தான், ஏஞ்சிட்டு நடக்கணும்னா முட்டியோட தான்.
ம்.
நான் சொல்கிறதுல பேசிக்கான வேலை. இன்னும் நீங்கள் வெளியில் அவுட்டிங்குக்கு போகணும், அந்த ட்ரிப்புக்கு போகணும், இந்த ட்ரிப், அதை பற்றி நான் பேசல.
ம். ம். ஒரு ட்ரெக்கிங் ஏறணும்னு வைங்க, மலை ஏற்றம்லாம்.
அதை பற்றி இன்னும் பேசவே இல்லை. நான் தினமும் செய்கிற வேலைகள்ல உங்கள் உடம்புல இருக்க அவ்வளோ மூட்டுகளில் முட்டின்றது தான் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க.
நார்மலான வேலைகள சொல்றீங்க. ம். ம்.
ஸோ முட்டி அதிக அளவில் யூஸ் பண்ணுற ஒரு மூட்டு ப்ளஸ் உங்கள் உடம்போட வெயிட் அதிகமாக இருக்கப்போ முட்டி மேலே லோடு அதிகமாகி இருக்கிற டேமேஜ் அதிகமாகும்.
ம். ம். ம்.
உங்கள் உடம்போட வெயிட் சப்போஸ் ஒரு 60 kgs இருக்கணும்னு வச்சுக்கோங்க. ஒரு 60 kg விட ஒரு 61 இருக்கீங்க, ஒரே ஒரு கேஜி எக்ஸ்ட்ரா இருக்கீங்க.
ம்.
அந்த ஒரே ஒரு கேஜி உங்கள் முட்டி மேலே 4 கேஜியோட லோடு அதிகமாக பண்ணும்.
ம்.
ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது 4 கேஜி அப்படின்னா நீங்கள் ஒரு 5 கேஜி அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு முட்டி மேலே ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது 4 × 5 is 20 kilo.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க?
ஸோ வெயிட்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஆஹா! ஓ my God! இது ரொம்ப புது நியூஸா இருக்குங்க. இப்ப நான்லாம் அப்பனா எக்ஸஸ் அபண்டன்ட்டால வெயிட்டா இருக்கேன். அப்ப எனக்கெல்லாம் 100 கிலோவ தூக்கி நடந்துகிட்டு இருக்கேன். நான் எக்ஸஸ் வெயிட்ட மட்டுமே சொல்றேன். ஏன்னா 1 கிலோ எக்ஸ்ட்ரா இருந்தா 4 கிலோவா?
4 கிலோட லோடு உங்கள் முட்டி மேலே போட போகிறேன்.
4 கிலோவோட வெயிட்டு. நான்லாம் ஒரு 20 கிலோ எக்ஸ்ட்ரா இருக்கேன்னா, 20 4 80 கிலோ முட்டிக்கு குடுத்துக்கிட்டு இருக்கேனா? அப்போனா ரொம்ப குறைக்கணுங்க. இது ஒரு ஒரு தகவலா இருக்கு நமக்கு. ஸோ வெயிட்ட கரெக்ட்டா பார்த்துக்கிற வேண்டியது ரொம்ப அவசியம். எதுக்காகன்னா, முட்டிய நம்ம கொஞ்சம் கரெக்ட்டா பார்த்துக்கிறதுக்கு. ஓகே மேம். இப்ப முட்டிக்கு நீங்க இப்படி சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு இப்ப நான் உங்ககிட்ட வர்றேன். நான் என்ன கேட்கிறேன், எனக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் ரொம்ப புதுசா இருக்கு. நீங்க பேசுறது. இப்ப கேட்டுட்டு இருக்க நேயர்களுக்கும் புதுசா இருக்கும். நான் தான் ஒரு பேஷண்ட்டு. எனக்கு வந்து மேடம் கொஞ்சம் முட்டி வலி இருக்கு. நான் ஒரு 3, 4 வருஷத்துக்கு முன்னாடி கீழ விழுந்தேன். அந்த முட்டி வலி லைட்டா அப்படியே பரவி இந்த இடுப்பு வரைக்கும்லாம் வருது. எனக்கு கொஞ்ச நேரம் நிக்கவே முடியல. கொஞ்சம் இப்படி வலியா இருக்கு. இந்த இடம்லாம் இருக்கு. அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வரேன். What will you do? எனக்கு என்ன நீங்க கம்ப்ளீட்டா செய்வீங்கங்கிற அந்த ப்ராசஸ் அப்படியே சொல்லுங்களேன்.
ஃபர்ஸ்ட்டு உங்கள் முட்டி வலிக்கு வர காரணம் என்ன? நீங்கள் விழுறப்போ இது முட்டிலே ஆக்சுவலாக நடந்திருக்க டேமேஜ்னாலேயோ, இல்லை என்ன பரவி மேலே வருதுன்றது சொல்கிறீங்களோ, இல்லை முதுகுத்தண்டில் இருக்க பிரச்சனைனாலையோ. முட்டி வலி என்னும்போது எல்லா முட்டி வலி ஒரு மூட்டு தேய்மானம்னால தான் ஆகணும்னு அவசியம் கிடையாது. முட்டிலே அவ்வளோ ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. 2 எலும்பு இருக்குது, 2 எலும்பு நடுவில் இருக்க குருத்தெலும்பு இருக்குது, அது நடுவில் இருக்கிற ஒரு மெனிஸ்கஸ்ன்ற ஒரு ஜவ்வு இருக்கும், அது சுற்றி இருக்கிற லிகமெண்ட்ஸ் இருக்குது, அதுக்கு இன்னும் சுற்றி இருக்கிற தசைகள் இருக்குது. ஸோ இந்த எந்த ஸ்ட்ரக்சர்னால வேணாலும் உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சுன்னா வலி என்றது ஏற்படலாம். ஸோ உங்கள் முட்டி வலி எந்த முட்டியில் இருக்கிற பிரச்சனைனாலேயோ இல்லை முதுகுத்தண்டில் இல்லை ஹிப் ஜாயிண்ட்டில் இருக்கிற பிரச்சனைனாலேயோன்றது கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்ன்றது மாறும். சப்போஸ் இது ஒரு முட்டி பிரச்சனைனாலே என்னும்போது எங்கள் சென்டரில் டைனமிக் மஸ்குலோஸ்கெலட்டல் ஸ்கேன் மூலமாக முட்டியில் எந்த ஸ்ட்ரக்சர் டேமேஜாக இருக்கும் அந்த ஸ்ட்ரக்சர் ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட், அதுக்கேற்ற மாதிரி எக்ஸசைஸ்ன்றது டிசைட் பண்ணுறோம்.
ஓகே. இப்ப காஸ்ட்டெல்லாம் எப்படி மேடம் இருக்கும்? ஏன்னா சிட்டிங் அந்த மாரி இருக்குமா? இல்ல ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு போயிட்டா அவ்வளோதான். அவங்களுக்கு அது சரியாயிடுமா? இல்ல நீங்க இத்தன சிட்டிங் வரணும், அத்தன சிட்டிங் வரணும்னு இந்த ஸ்கின் கேர்க்குலாம் சொல்ற மாரி ஏதாவது சொல்லுவீங்களா?
இது ஒரு ஆபரேஷன் இல்லாமல் சிம்பிளான ஊசி மூலமாக கொடுக்குறோம். அதுக்காக நீங்கள் ஹாஸ்பிட்டலில் தங்கணும்னு அவசியமும் கிடையாது. ஸோ என்றைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அன்றைக்கி நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி அடுத்த நாளே உங்கள் தினமும் செய்கிற வேலைக்கு திரும்பலாம். ஸோ இது நீங்கள் முட்டிக்கு வரும்போது மேபி ஒரு 2 இந்த 3 சிட்டிங் அகெயின் பேஷண்ட்டோட கண்டிஷன், பேஷண்ட்டோட முட்டியில் என்ன ஸ்ட்ரக்சர் டேமேஜாக இருக்கோ அதை பொறுத்து தான்.
இப்ப நீங்க சொல்றீங்க, இப்ப 2 சிட்டிங் 3 சிட்டிங்காவது வந்தா நல்லாருக்கும் அப்படின்னு. இப்ப 2 சிட்டிங் 3 சிட்டிங் வந்துட்டாங்க. அவங்களுக்கு நீங்க இந்த ஊசியெல்லாம் போட்டீங்க அப்படின்னா, அவங்களுக்கு எத்தன நாள் இந்த வலி இல்லாம இருக்கும்? ஏன்னா பெயின் ரிலீஃப் அப்படிங்கிறது எங்கள பொறுத்தவரைக்கும் ஒரு பெயின் கில்லர்ன்னு குடுத்தோம்னா, அந்த நேரத்துக்கு அது வலிய குறைக்கும். திருப்பி வலி வந்துரும் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு தெரிஞ்சது. இப்ப நீங்க சொல்ற இந்த ட்ரீட்மெண்ட் மூலமா பண்ணா, அதே தான் கான்செப்ட்டா? இல்ல ரொம்ப நாளைக்கு வலி இல்லாம இருக்குமா?
இந்த ட்ரீட்மெண்ட் கூட உங்கள் லைஃப் ஸ்டைல் மாற்றிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வெயிட் குறைக்கிறது இருக்கட்டும், எக்ஸசைஸ் பண்ணுறது, வாக் பண்ணுறது, ஒரு ஹெல்த்தியான ஹேபிட்ஸ் மெயின்டைன் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாலே நீண்ட காலத்துக்கும் எந்த வலி மாத்திரை தேவைப்படாமல் நீங்கள் வலி இல்லாமல் வாழலாம்.
ஓகே. ரொம்ப நாளைக்கு அப்ப அது வலி இல்லாம இருக்கும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க, ஒரு வலி மாத்திரை போடும்போது 6-8 மணி நேரம் வலி கம்மியாகும், மறுபடி வலி வரும்போது எடுக்கணும்.
ஆமா. ஆமா.
அப்படியே சரி, இந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ன்றதே கிடையாதுன்றது வச்சுக்கலாம்.
ம்.
வெறும் வலி மாத்திரை இருக்குன்றதே வச்சுக்கலாம். வலி மாத்திரை இல்லை ஆப்ரேஷன், ஓகேங்களா?
ம். ம்.
வலி மாத்திரை இருந்துச்சுன்னா 6-8 மணி நேரம் வேலை செய்கிற ஒரே ஒரு வலி மாத்திரை, 8 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் இன்னொரு மாத்திரை சாப்பிட மாதிரி இருப்பீங்க.
ஆமா.
கரெக்டாக? ஒரு நாளைக்கு அரவுண்ட் 2 இந்த 3 மாத்திரை சாப்பிட மாதிரி இருப்பீங்க.
3 மாத்திர.
ஒரு நாளைக்கு 3 மாத்திரைன்னும் போது ஒரு மாதத்துக்கு எவ்வளோ மாத்திரை சாப்பிட்றீங்க?
90 மாத்திர சாப்பிடுறோம்.
ஸோ 90 மாத்திரை சாப்பிட்றீங்கன்னா இந்த வலி மாத்திரையில் எவ்வளோ ரிஸ்க்கு, எவ்வளோ சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும்?
இருக்கு. நெறையா இருக்கும்.
வயிறில் புண்ணாகலாம், வயிறில் எரிச்சல் ஏற்படலாம், கிட்னி டேமேஜ் ஆகலாம்.
ஆமா. கண்டிப்பா.
இதெல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா ரிவர்ஸ் பண்ண முடியுமா?
முடியாது.
ஸோ வலி மாத்திரைன்றது தீர்வு கிடையாது.
ரொம்ப சிரமம்.
கமிங் டு ஆப்ரேஷன், ஆப்ரேஷன் என்னும்போது எஸ், ஆப்ரேஷன்ன்றது ஜென்ரலி 60-65 வயசுக்கு அப்புறம் சஜஸ்ட் பண்ணுவாங்க. அதே முட்டி வலி 30 வயசுல அதே அளவில் டேமேஜ் இருந்தாலும் 30 வயசுல யாரும் ஆப்ரேஷன் சொல்ல மாட்டாங்க. இன்கேஸ் ஆப்ரேஷன் 30 வயசுலயும் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா 60 வயசுல நீங்கள் சஃபர் ஆக வேண்டிய இல்லையே. ஸோ 30 வயசுலேயே ஒரு வலி மாத்திரையும் சாப்பிட முடியாது, ஆப்ரேஷனும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த வயசுல சுறுசுறுப்பாக இருக்கிற வயசு, இந்த வயசுல நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், வேலைக்கு போக வேண்டியிருக்கும், ஃபேமிலி பார்த்துக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி 100 கமிட்மெண்ட்ஸ் இருக்கோ ஒரு லைஃப். நீங்கள் இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் இருக்கிற ஒரு ஆப்ரேஷன் பண்ணி சக்ஸஸ் ஆகும், சக்ஸஸ் ஆகாமையும் இருக்கலாம். ஒன் செகண்ட், அடுத்த இன்னொரு ஆப்ரேஷன்ன்றது தேவைப்படலாம் ஃப்யூச்சரில். ஸோ அதெல்லாம் காரணத்தினால் இந்த சின்ன வயசுல ஒரு ஆப்ரேஷன்ன்றது சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ வலி மாத்திரை எடுக்க முடியாது, ஆப்ரேஷனும் பண்ண முடியாது. இந்த ரெண்டு நடுவில் இருக்க ஒரு பாதுகாப்பான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் இந்த வயசுக்கே platelet rich plasma Therapy தான்.
fine. அதே மாதிரி இந்த கழுத்து சுளுக்கு மேம். அதுவும் பெரிய பிரச்சனை. ஒரு தடவலாம் ட்ரிப்புக்கு போயிருக்கும்போது எனக்கு லைட்டா கழுத்து சுளுக்கிருச்சு. லைட்டா தான். அதுவே என்னால இப்படி அசைய முடியல. எதையும் என்ஜாய் பண்ண முடியல. அந்த மாரி சிக்கல்லாம் இருக்கு. அதுக்கு நம்ம ஆனா ஒரு டாக்டர்ட்ட போனா மாத்திரை குடுக்குறாங்க. ஒரு 4 நாள், 5 நாள்ல கொஞ்சம் சரியாகுது. இப்ப அதுக்கெல்லாம் இம்மீடியட்டா நீங்க இந்த மாரி பிளாஸ்மா ஊசிய போட்டு டக்குன்னு சரி பண்ணிருவீங்களா?
இல்லை, இது நாங்கள் ட்ரீட் பண்ணுறது நாட்பட்ட வலி. அப்படின்னா உங்கள் பெயின் 3 months மேலே இருந்துச்சு, இந்த மாதிரி ஒரு வலி மாத்திரை, ஃபிசியோதெரப்பி இதெல்லாம் எடுத்தாலும் அந்த வலி போகலான்னும் போது தான் அந்த மாதிரி நாட்பட்ட வலிகளுக்கு தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
ஓகே. ம், ம்.
கம்மிங் டு தசை பிரச்சனைகள், தசை கிழிஞ்சிருக்கு, இல்லை தசையில் அடிபட்டிருக்கு, இந்த மாதிரி எல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் வலி கேட்கலான்னும் போது டெஃபினெட்லி நாங்கள் ஊசி மூலமாக எந்த இடத்துல இந்த டேமேஜ் நடந்திருக்கோ இல்லை எந்த இடத்துல இந்த காயம் ஏற்பட்டிருக்கோ அந்த இடத்துல ஊசி மூலமாக பிளாஸ்மா தெரப்பி மூலமாக பியூட்டிஃபுல்லான ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
ம், ம்.
ஸோ ட்ரீட் பண்ணுறோம். பட் எஸ், நாட்பட்ட வலி இருந்தால் தான் நாங்கள் ட்ரீட் பண்ணுறோம்.
ஓகே. இதுக்கெல்லாம் காஸ்ட் எப்படி மேம் இருக்கும்? ஒரு மிடில் கிளாஸ் அஃபோர்ட் பண்ற மாதிரி இருக்குமா இதெல்லாம்? ஏன்னா நீங்க சொல்றது கேட்கும்போதே லைட்டா கொஞ்சம் ஏதோ இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட் நெறையா இருக்குமோ அப்படிங்கிற மாரி ஒரு தோற்றல் வருது எங்களுக்கு.
இப்போது ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்க்கே ஒன்று வலி மாத்திரைன்றது சொன்னீங்க, இன்னொன்று ஆப்ரேஷன் சொன்னீங்க. நான் சொல்கிறது ஒரு இன்ஜெக்ஷன்ஸ் மூலமாக கொடுக்குற ட்ரீட்மெண்ட் தான். ஸோ இப்போ வலி மாத்திரை வச்சுக்கலாம். 90 மாத்திரை ஒரு மாதத்துக்கு சாப்பிட்றீங்க, எவ்வளோ செலவாகும்? ஒரு மாத்திரை ஒரு 10 ரூபான்னு வச்சுக்கோங்க. 90 1000 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு.
900 ரூ. 1000. ஓ! ரூ. 12,000.
இப்படியே இன்னும் பண்ணணும்னு நீங்கள் எவ்வளோ வயசு வரைக்கும் எடுப்பீங்க.
<laughs> ஆமா.
இது ஒரு பக்கம், இந்த செலவு ஒரு பக்கம், டேமேஜ் எவ்வளோ பண்ணுறீங்க?
சரி.
இது எல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா பர்மனெண்ட்டான டேமேஜ், கரெக்டாக?
நெறையா இருக்கு.
ஸோ இப்போ ஆப்ரேஷன் பற்றி பேசணும்னா, ஆப்ரேஷன் போது ஆப்ரேஷன் முன்னாடி ஒரு சில டெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும், அட்மிட் ஆக வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் இன்கேஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா, ஜாபுக்கு போகிறீங்கன்னா அந்த ஆப்ரேஷனுக்காக லீவ் எடுக்க வேண்டியிருக்கும். ஒரு ஆப்ரேஷனுக்கு எவ்வளோ ரிஸ்க் இருக்கும், இவ்வளோ இதில் எவ்வளோ செலவாகும், ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் சில பெட் ரெஸ்ட் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற செலவு, ஒரு வலி மாத்திரையில் இருக்கிற செலவு அண்ட் டேமேஜ் ரெண்டுத்துக்கு கம்பேர் பண்ணும்போது பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா தெரப்பி ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவானது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆப்ரேஷன் தேவைப்படாமல், ஒரு பெரிய லீவ் எடுக்காமல், அடுத்த நாளே உங்கள் வேலைக்கு திரும்ப மாதிரி ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது காஸ்ட் வைஸ் இது ரொம்ப எஃபெக்டிவான ட்ரீட்மெண்ட். ஒரு பிளாஸ்மா தெரப்பி ஒரு ஆப்ரேஷன் தவிர்க்கணும், ஒரு கரெக்டான விதத்தில் தயாரித்து ஒரு கரெக்டான டோஸில் கொடுத்ததா பிளாஸ்மான்றது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வலின்றது ஆப்ரேஷன் இல்லாமல் சரியாக குணப்படுத்திக்க முடியும். ஸோ ஒரு கரெக்டான ஸ்டாண்டர்ட் வேலே, ஒரு ஸ்டாண்டர்டான அப்ரூவான ஒரு கிட் யூஸ் பண்ணி, ஒரு அப்ரூவான மெஷின் யூஸ் பண்ணி பிளாஸ்மா தயாரித்து, ஒரு ஸ்பெஷல் மெஷின் பயன்படுத்தி, ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட டாக்டரோட இந்த பிளாஸ்மா எடுத்துட்டிங்கன்னா ஒரு சம்வேர் அரௌண்ட் 30,000 to 40,000 நடுவில் ஆகலாம்.
ம், ம். ஃபைன். Okay ma'am. இப்ப மூட்டு பத்தியே நம்ம நெறைய பேசுறோம். இப்ப மூட்ட தாண்டி ஏன்னா Pain relief management center அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. வேற என்னென்ன வலிகளையெல்லாம் நீங்க ட்ரீட் பண்றீங்க? இப்ப அத பத்தி சொன்னீங்கன்னா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆஹா எனக்கு இந்த இடத்துல வலி இருக்கே இத பார்ப்பாங்களா? எனக்கு இந்த இடத்துல வலி இருக்கே இத பார்ப்பாங்களான்னு மக்களுக்கு இந்நேரம் சந்தேகம் வர ஆரம்பிக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க வேற எந்தெந்த இடத்துலலாம் வலி இருந்தா உங்கள அப்ரோச் பண்ணலாம்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
முட்டிலே ஒரு வயசாகிறதுனால ஏற்படுற ஒரு தேய்மானம் மட்டுமே கிடையாது. முட்டிலே ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ், விளையாட்டு காயங்கள்னால ஏற்படும் ligament injuries, ACL tear, PCL tear, அந்த மாதிரி லிகமெண்ட் இன்ஜுரிஸ்க்கும் ஆப்ரேஷன் இல்லாமல் இந்த பிளாஸ்மா தெரப்பி மூலமாக குணப்படுத்திக்க முடியும்.
முட்டி 1 அடுத்து.
முட்டி தவிர அடுத்தது மேலே ஹிப் ஜாயிண்ட், ஹிப் ஜாயிண்ட்ல வர பிரச்சனைகள், லைக் ஹிப் ஜாயிண்ட்ல இருக்க பிரச்சனைகள்.
இடுப்புல.
இப்போ கோவிட் வந்து போனதுக்கப்புறம் நிறைய பேருக்கு ஹிப் ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ்ன்றது சொல்கிறாங்க.
அப்படின்னா?
அந்த ஹிப் ஜாயிண்ட்ல இருக்க பால்ல ரத்த ஓட்டம்ன்றது கம்மியாகி அந்த ஜாயிண்ட் வேலை செய்யாமல் இருக்கிறது.
ஓ!
ஸோ அந்த மாதிரி கேசஸில் யங்ஸ்டர்ஸ்ல, இன்னும் முன்னாடியே சொன்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ்லேயே ஒரு ஆப்ரேஷன் போக முடியாது, வலி மாத்திரை எடுக்க முடியாது. அந்த மாதிரி கேசஸில் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் மூலமாகவும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
ம், ம்.
அது போக ஷோல்டர் பெயின், தோள்பட்டை வலி, டயபெட்டிக்கு இல்லை ஒரு தைராய்டு பேஷண்ட்ஸ் இருக்காங்க, இல்லை லேடிஸில் ரொம்ப காமன், நைட்டில் தூங்கிட்டு காலையில் கை தூக்க முடியல, பட்டன் போட முடியல, முடி வார முடியல, குளிக்கும்போது கஷ்டமாக இருக்குது, காரில் இருக்க பெல்ட் சரியாக கட்ட முடியல, இந்த மாதிரி ஒரு தோள்பட்டையில் இருக்க ஜவ் பிரச்சனைக்கும் ஊசி மூலமாக, எந்த ஆப்ரேஷன் இல்லாமல் ஊசி மூலமாக ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்ன்றது இருக்குது.
ம். ம்.
அதில் plasma therapy, radio frequency ablation, prolotherapy, இன்னும் பல வகையான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அகெயின் இது பேஷண்ட்டோட கண்டிஷன் பொறுத்து, பேஷண்ட்லேயே இருக்கிற டேமேஜ் பொறுத்து தான் நாங்கள் டிசைட் பண்ணுறோம். இது போக மணிக்கட்டு வலி, முழங்கை வலி, கழுத்து வலி. இப்போ நீங்கள் சொன்னீங்க போயிட்டே இருந்து தசை பிடிச்சிச்சு.
ம்.
இந்த மாதிரி தசை பிடிப்பு ஒரு 3 மாதத்துக்கு மேலே இருந்தாலும் ஒரு ஸ்கேனெல்லாம் எடுத்து பார்த்தீங்க, உள்ளே எதுவுமே இல்லை, ஸ்கேனெல்லாம் நார்மலாக இருக்குது, நீங்கள் ஃபிசியோதெரப்பி எடுத்தீங்க, அந்த ஒத்தடம் இந்த ஒத்தடம் அந்த ட்ரீட்மெண்ட் எல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த வலி போகலைன்னா அந்த இடத்துல ஊசி மூலமாக பிளாஸ்மா தெரப்பி, இதுக்கு நாங்கள் ட்ரிகர் பாயிண்ட்ஸ்ன்றது சொல்கிறோம், அது கூட பிளாஸ்மா தெரப்பி மூலமாக ட்ரீட் பண்ண முடியும். இது போக இடுப்பு வலி, டிஸ்க் பிரச்சனை, டிஸ்க் கிழிஞ்சிருக்கு, இல்லை அந்த இடுப்பு வலின்றது ரொம்ப நேரம் உட்காரும்போது அதிகமாகுது, இல்லை அந்த பக்கம் இந்த பக்கம் பெரண்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி வலிகளுக்கும் பிளாஸ்மா தெரப்பி மூலமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கும். இது போக சில பேரில் ஷியாட்டிக்கா பிரச்சனை இருக்குது, இடுப்புலேருந்து வலி ஸ்டார்ட் ஆகி கீழே கால் ஷாக் அடிக்கும் மாதிரி கீழே கால் வலி இறங்கி வருது, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் மிப்சி என்ற ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்னா ஒரு ஊசி மூலமாக முதுகுத்தண்டில் எந்த லெவலில் இந்த பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல ஆப்ரேஷன் இல்லாமல் மருந்துன்றது செலுத்துவது மூலமாக வலின்றது நீண்ட காலத்துக்கும் கம்மியாகும்.
ம். ம், ம். ம், ம்.
இன்னும் இந்த மாதிரி பல வகையான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. வெறும் பிளாஸ்மா மட்டுமே கிடையாது, radio frequency ablation, trigger point injections, MIPSI, இந்த மாதிரி பல வகையான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் மூலமாக பேஷண்ட்டோட கண்டிஷன் பொறுத்து நாங்கள் டிசைட் பண்ணுறோம்.
நீங்க இந்த துறையில எத்தன வருஷம் மேம் இருக்கீங்க?
நான் கடந்த 10 to 15 years இருக்கேன்.
எவ்வளோ பேர் மேம் நீங்க ட்ரீட் பண்ணியிருப்பீங்க?
இந்த லாஸ்ட் 3 இயர்ஸ் கோவிட் வந்து போனதுக்கப்புறம் மோர் தென் 5000 பேஷண்ட்ஸ்னால் வெறும் சென்னையில் ட்ரீட் பண்ணியிருக்கேன். கோவிட் வந்து போனதுக்கப்புறம் நிறைய லைஃப் ஸ்டைல், முன்னாடி எல்லாம் நீங்கள் க்யூவில் நின்றுட்டு உங்கள் ஒரு பேங்க்கில் ஒரு பணம் கட்டணும், இல்லை ஒரு பணம் விட்ரா பண்ணணும்னா ஒரு லெந்தி க்யூவில் நின்றுட்டு பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ அப்படி கிடையாது, ஃபோனில் எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு. ஸோ இது லைஃப் ஸ்டைல் சேஞ்சுன்றது கோவிட் வந்து போனதுக்கப்புறம் ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம், ம்.
ஸோ இது என்னோட அனுபவம். லாஸ்ட் 3 to 4 years Covid வந்து போனதுக்கப்புறம் மோர் தென் 5000 பேஷண்ட்ஸ்லாம் நான் ட்ரீட் பண்ணியிருக்கேன் சென்னையில்.
அதுல ஆவரேஜ் ஏஜ் என்ன மேம்? யார் நெறைய வந்து வர்றாங்க உங்ககிட்ட?
60% 60 வயசு மேலானவங்க, அண்ட் நெக்ஸ்ட் ஒரு 30 to 40% எல்லாம் 20 to 60 years நடுவில் இருக்காங்க.
ம், ம். அவங்களுக்கு நெறைய இருக்கு இன்னைக்கு தேதிக்கு.
இப்போ வரும் நெக் பெயின்ஸ், எல்லோரும் மொபைலோட சுற்றுறாங்க.
கழுத்து வலி அதான் நான் கேட்டேன் உங்கட்ட. அந்த கழுத்த கழட்டி தனியா வைக்கலாம் போல இருக்கும். நெக் பெயின் வந்து பயங்கரமா இருக்குதாம். உண்ம அது. அது எந்த இடத்துல மேம் வலின்னு சொல்லி வர்றாங்க உங்கட்ட?
ஸோ இந்த போர்ஷன் ஆஃப் கழுத்தில் சர்வைக்கல் ஸ்பைன்ன்றது சொல்கிறோம்.
ஆ, ஆ. ம், ம்.
இன்றைக்கி யார் எதிரில் யார் இருக்காங்க, பக்கத்தில் யார் இருக்காங்கன்றது பார்க்குறது கிடையாது. ஃபோனில் வச்சு ஹாய் ஹலோன்றது அனுப்புகிறாங்க வாட்ஸ்அப்பில். ஸோ எல்லோரும் இன்றைக்கி ஒரு டிஜிட்டல் வேர்ல்டில் இருக்காங்க. கழுத்து தொடர்ந்து இப்படி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால என்ன கழுத்து வலி முன்னாடியும் சொன்ன மாதிரி 60 இயர்ஸில் வர வேண்டியிருக்கு. இப்போல்லாம் யங்ஸ்டர்ஸ் 20, 30 இயர்ஸில் என் கிளினிக்கு வந்து நான் வேலை விட்டுடுறேன், அந்த வலி அந்த அளவுக்கு டிஸ்டர்பிங்காக இருக்குது, எனக்கு வேலை செய்கிற விருப்பம் இல்லை, விட்டுடுறேன், நான் டிப்ரெஷனில் இருக்கேன்றது சொல்கிறாங்க. இது ஒரு டிப்ரெஷன் போகிற வயசு கிடையாது. ஸோ இந்த சின்ன பிரச்சனை நீங்கள் அதே சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா பெரிய பிரச்சனைவே தவிர்க்கலாம்.
நம்ம வீடியோவே கூட அப்படிதான் இப்ப மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்காக அத பார்க்க வேணாம்னு மேம் சொல்லலங்க. அத வேற வகையில இப்படி வச்சு கொஞ்சம் நேரா பாருங்க. ஒரு இடத்துல வச்சு ஒரு ஸ்டாண்ட்ல வச்சு கொஞ்சம் உட்கார்ந்து பாருங்க. இப்படி குனிஞ்சே பார்த்துட்டு இருக்க வேணாம் அப்படிங்கிறத தான் சொல்றாங்க.
என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் மொபைல் ஃபோனில் பார்க்குறத விட அந்த மொபைல் ஃபோன் உங்கள் டிவியோட கனெக்ட் பண்ணிவிட்டு நேராக உட்காந்து பார்க்கலாம். இல்லை மொபைல் யூஸ் பண்ணிட்டு தான் ஆகணும்னு கண் லெவலில் வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள்.
அப்ப பேசிக்கா ஓவராலா நம்ம பார்க்கும்போது ஒரு ஒரு 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த லைஃப் ஸ்டைல் தான் பெரிய காரணம் அப்படிங்கிறத சொல்லிடலாமா?
டெஃபினெட்லி.
அது ஒரு அரைவ் பாயிண்டாவே நம்ம வந்துடலாமா?
ஆமாம். நீங்கள் லைஃப் ஸ்டைலில் பண்ணுற ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் மேபி இன்றைக்கி உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் ஒரு 60 வயசுக்கு வரும்போது உங்களுக்கு தெரியும் அந்த லைஃப் ஸ்டைல் சின்ன சேஞ்ச் எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஆகுன்றது. ஸோ இந்த லைஃப் ஸ்டைலில் முக்கியமான 5 மருந்துன்னா, நான் சொல்கிற இந்த 5 மருந்து எந்த ஃபார்மசிலையும் கிடைக்காது. பட் எல்லாரும் கையிலையும் இருக்குது. தூக்கம் மினிமம் 6-8 மணி நேரம் தூக்கம் இருக்கணும். ஃபார்மசிலே தூக்கம் வர மருந்து இருக்குது, தூக்கம் கிடைக்காது. ஓகேங்களா? ரெண்டாவது laughter. Laughter is the best medicine. ஹாப்பியாக இருக்கணும். என்ன இருந்தாலும் நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா பாதி வலி அங்கேருந்து ஓடிட்டு போயிடும். மூணாவது உங்கள் உணவு முறைகள். சப்ளிமெண்ட்ஸ், இந்த விட்டமின்க்கு அந்த சப்ளிமெண்ட், அந்த மினரலுக்கு இந்த சப்ளிமெண்ட் எல்லாம் கிடைக்கும். உங்கள் உணவுனா மொத்தமாக சப்ளிமெண்ட்ஸ்ன்றது ரீப்ளேஸ் பண்ண முடியாது. சப்ளிமெண்ட்ஸ்ன்றது அல்டிமேட்லி அது ஒரு மருந்து தான். அந்த மருந்து உங்கள் உணவுனா ரீப்ளேஸ் பண்ணக்கூடாது, ரீப்ளேஸ் பண்ணவும் முடியாது. நாலாவது எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் எந்த ஃபார்மசிலையும் கிடைக்காது. நீங்கள் உங்கள் உடம்புக்கு பண்ணுற ஒரு மெயின்டெனன்ஸாக கேட்டிங்கன்னா இது எக்ஸசைஸ் தான். ஒரு தினமும் ஒரு 20 to 30 minutes walk பண்ணாலே போதும். அஞ்சாவது ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ் ஹேண்டில் பண்ணுறது கற்றுக்கணும். 15-20 மினிட்ஸ் மெடிடேட் பண்ணாலே உங்கள் உடம்பு என்ன சொல்லுதுன்றது கேளுங்க. அவங்க இது சொன்னாங்க, இவங்க அது சொன்னாங்கன்றதை விட உங்கள் உடம்பு உங்களுக்கு என்ன சொல்ல போகுதுன்றது கேளுங்க. அந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்ணாலே போதும். இந்த 5 நீங்கள் ஹேண்டில் பண்ணது கற்றுட்டீங்கன்னா 60 வயசில் நீங்கள் எந்த வலி வேதனை இல்லாமையும் வாழலாம்.
ஒண்ணு சுய புத்தி இருக்கணும். இல்ல சொல் புத்தி இருக்கணும். இது 2ம் கொஞ்சம் சிக்கல் ஆயிடுச்சுன்னா, அதுக்கடுத்து ஒரு பட்ட புத்தின்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து நமக்கு பட்டா தான் தெரியும். நம்ம நெறைய நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இப்போ வரைக்குமே பார்த்தோம்னா, நம்மளுக்கா யோசிப்போம். அந்த சுய புத்தி இருக்கும். ஆனா அத கேட்க மாட்டோம். அதே மாரி சொல் புத்தினா, "டேய் இது பண்ணாதடா, நான் ஏற்கனவே அந்த பக்கம் போய் தான்டா முட்டு வாங்கிட்டு வந்தேன். நீயும் போய் முட்டு வாங்காதடா" அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் சரி அவன் எப்படி முட்டு வாங்குனான் அப்படின்றத பார்க்கறதுக்காகவே நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி போவோம். அதையும் கேட்க மாட்டோம். ஆனா உண்மையாவே நம்ம போய் முட்டுனதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஓகே இது உண்மையாவே இருக்கு முட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவோம். இந்த மாதிரி இந்த 60 வயசு உங்களுக்கு கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம், உங்களுக்கு 45 வயசானதுக்கு அப்புறம், நீங்க 40 வயசுல அப்படின்லாம் சொல்லும்போது, அதுக்கு எனக்கு இன்னும் 15 வருஷம் இருக்குல்ல, அதுக்கு எனக்கு இன்னும் 10 வருஷம் இருக்குல்ல, அதுக்கு எனக்கு இன்னும் 20 வருஷம் இருக்குல்ல, அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல, அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் சரியா எனக்கு ஒண்ணும் வராது, எனக்கு சரியா இப்படி இந்த தாட் தான் மேம் நிறைய பேருக்கு இருக்கு. சாதாரணமா நம்ம ஒரு இன்சூரன்ஸ் போடுறத பத்தி, ஹெல்த் இன்சூரன்ஸ் பத்தி மக்கள்கிட்ட பேசினா கூட, அதெல்லாம் வர்றவங்களுக்குப்பா, நமக்கு என்ன ஆக போகுது, நம்ம பாட்டுக்கு ஒரு இடத்துல இருக்கோம், எனக்கெல்லாம் அதெல்லாம் எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்றவங்க தான் அதிகமா இருக்காங்க. ஆனா வந்ததுக்கப்புறம் எனக்கு எப்படி இது வந்துச்சு தெரியலையேன்னு சொல்லிட்டு காசை பூரா கொண்டு போய் வேஸ்டா போகுது, ஆஸ்பத்திரியில கொண்டு போய் கொடுக்குற மாதிரி ஆகுது. அதனாலங்க இப்ப மருத்துவர் சொல்றபடி யாருக்கெல்லாம் இந்த ட்ரீட்மெண்ட் தேவைப்படுதோ, இப்ப யார் இருக்கீங்களோ அவங்க போய் பார்த்துக்கோங்க. பட் யாருக்கெல்லாம் இது தேவைப்படாத மாதிரி மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, எனக்கு இது இப்ப இல்ல, ஆனா அவங்க சொன்ன மாதிரி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், தப்பா வாழ்ந்துட்டு இருக்கேன், இந்த லைஃப் ஸ்டைலை நம்ம மாத்தி சரியா வாழ்ந்தா சரியா இருக்கும் அப்படின்னு யார் நினைக்கிறீங்களோ அவங்க அந்த லைஃப் ஸ்டைலை மாத்திருங்க.
மேடம போய் மீட் பண்ண வேண்டியதே இருக்காது. என்ன மேம், கரெக்ட் தானே?
நான் சொல்றதில என்கிட்ட வந்து நீங்க ட்ரீட்மெண்ட் வாங்காம இருக்க வழி காமிச்சிருக்கேன். அது ஃபாலோ பண்ணணும், பண்ணக்கூடாதுன்றது உங்க கையில இருக்கு.
ஆமாமாமா. Correct, correct. அதத்தான் நான் சொல்ல வரேன். எப்பயுமே நாங்க பேசுற எல்லா மருத்துவர்ட்டயுமே நான் அததான் சொல்லுவேன். நீங்க பேசுறது எல்லாத்தையுமே எல்லாரும் கேட்டுட்டாங்கன்னா, உங்கட்ட வரவே மாட்டாங்க டாக்டர் அப்படிங்கிறது தான் நான் சொல்றது. அதே தான் இதுலயுமே இப்பயுமே நடந்திருக்கு என்ன. ஃபைன். இப்ப நம்ம ஏஜ் ஏதாவது ஃபேக்டர் இருக்கா மேம்? இந்த ஏஜ்ல இருக்கவங்க தான் இத எடுக்கணும் அப்படி ஏதாவது இருக்கா?
பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா தெரப்பிக்கு 18 வயசு மேலே இருக்கிறவங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரியோ, இல்லை ஒரு ஆக்சிடென்ட்னால ஏற்பட்ட ஒரு லிகமெண்ட் இன்ஜுரியோ, இல்லை ஒரு அர்லி ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் ஆரம்ப நிலையில் இருக்க மூட்டு தேய்மானமோ, 18 வயசுலேருந்து 100 வயசு மேலானவங்களுக்கும் எந்த பெரிய ஆப்ரேஷன் தேவைப்படாமல் சொந்த ரத்தத்தில் தயாரித்த சிம்பிளான ஊசி மூலமாக கொடுக்குற ட்ரீட்மெண்ட் தைரியமாக எடுத்துக்கலாம்.
ஓகே. இப்ப நம்ம இந்த சர்ஜரி அப்படின்னு சொன்னோம்னா, அவங்க அதுக்கு முன்னாடியே நமக்கு பிபி டெஸ்ட் பண்ணுவாங்க, சுகர் டெஸ்ட் பண்ணுவாங்க. சுகர்லாம் அதிகமா இருந்தா ஒரு 2 நாள் தள்ளி போட சொல்லுவாங்க. இப்ப இப்படிலாம் நடக்கும். உங்கட்ட வரும்போது எனக்கு இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு வரணுமா?
எங்ககிட்ட வர பேஷண்ட்ஸ் எல்லாம் எப்படின்னா, ஒன் ஆப்ரேஷன் போகிறதுக்கு விரும்புறது கிடையாது. இல்லை பிபி, சுகர், கிட்னி பிரச்சனை, இல்லை ஹார்ட் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்னால அவங்க ஆப்ரேஷன் போக முடியாது. அந்த மாதிரி பேஷண்ட்ஸாக வராங்க. ஸோ இந்த மாதிரி பிபி, சுகர் இல்லை இந்த மாதிரி வேறு ஏதாவது மெடிக்கல் பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் ஆப்ரேஷன் இல்லாமல், மயக்கம் மருந்து தேவைப்படாமல், சிம்பிளான ஊசி மூலமாக, அதுவும் லோக்கல் அனஸ்தீசியாவில் பண்ண போகிறோம். ஸோ இதில் ஒரு பெரிய ரிஸ்க், பெரிய சைடு எஃபெக்ட்ன்றது கிடையாது. ஸோ எந்த வயசுல எந்த மெடிக்கல் பிரச்சனை இருந்தாலும் இந்த சிகிச்சை தைரியமாக எடுத்துக்கலாம்.
ஓகே. அதுவும் கிளியர் ஆயிடுச்சு. நான் அடுத்து அதான் கேட்க வந்தேன், நீங்க சொல்லிட்டீங்க. இந்த சைட் எஃபெக்ட்ஸ்ங்கிறது. ஏன்னா, இப்ப கொஞ்சம் நமக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கக்கூடியது இந்த இங்கிலீஷ் மெடிசின்ஸ் அது எல்லாமே கம்ஃபர்டபுளா இருக்கு. இப்ப நார்மலா ஒரு சித்தா, ஆயுர்வேதா போனா கூட அதுக்கு ஏதாவது சைட் எஃபெக்ட்ஸ் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாரி ஒரு பெயின் மேனேஜ்மென்ட் ஒரு ஊசி மூலமா, ஒரு பிளாஸ்மா மூலமான்னு சொல்றீங்க. இதுக்கு ஏதாவது சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கா?
சரி, இதில் இந்த ட்ரீட்மெண்ட்லேயே ஆப்ரேஷன் பண்ணுறது கிடையாதுன்னும் போது அதுக்கு சம்மந்தப்பட்ட கீறல், வடு, வலி, வேதனை, இன்ஃபெக்ஷன் ஆகுறது, சக்ஸஸ் ஆகுறது, காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகுறது, இல்லை மறுபடியும் ஒரு ஆப்ரேஷன் தேவைப்படுறது, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆப்ரேஷனே கிடையாதுன்னும் போது மயக்க மருந்து தேவை கிடையாது. மயக்க மருந்து சம்மந்தப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸ், பிபி, சுகர் மேலே கீழே ஆகுறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. சிம்பிளான ஊசி மூலமாக எந்த இடத்துல ஊசி போட போகிறோம், மருத்து போகிற ஊசி போட்டுட்டு தான் பண்ண போகிறோம். ஸோ வலியும் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும்ன்றதும் கிடையாது. பொறுத்துக்க மாதிரி இருக்கீங்க. எப்படி நடந்துட்டு வந்தீங்க அப்படியே நடந்துட்டு போவீங்க.
மகிழ்ச்சி மேம். ஓகே. ஆல்மோஸ்ட் எல்லாமே நான் கேட்டுட்டேன்னு நெனைக்கிறேன். மக்களுக்கு எல்லாமே தெளிவு ஏற்பட்டிருக்கும்னு நெனைக்கிறேன், ஒரு பெயின் மேனேஜ்மென்ட்ட பொறுத்தவரைக்கும். So thank you so much for coming.
ம்.
இத பத்தின நாலேட்ஜ் எங்களுக்கெல்லாம் குடுத்ததுக்கும், எங்களுக்கு தெரியப்படுத்துனதுக்கும், ஒரு 80 கிலோ நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூக்கி நடந்துட்டு இருக்கேன்னு எனக்கு கொஞ்சம் புரிய வச்சதுக்கும், thank you so much ma'am. Thank you, thank you.
Next time வரும்போது உங்கள் வெயிட் கம்மியாக இருக்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா நான் கம்மி பண்ணிடுறேன். எங்க டீம்லயுமே என்ட்ட சொல்லிட்டு தான் இருக்காங்க. சமீபத்தில நீங்க கொஞ்சம் வெயிட் கம்மி பண்ணுங்கன்னு. நான் ஷூரா நான் கம்மி பண்றேன். ஃபைன். ஃபார் அ மினிட் லாஸ்ட்டா நீங்க ஆடியன்ஸ பார்த்து நேரடியா ஏதாவது பேசணும்னா you can speak.
நம்ம நல்வாழ்வு நம்ம கையில தான் இருக்கும். இதில் வர பிரச்சனைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40%ன்றது உங்கள் ஜெனட்டிக்ஸ்னால இல்லை உங்கள் சுற்றி இருக்கிற சுற்றுச்சூழல்னால வரலாம். மிச்ச 60%ன்றது நம்ம கையில் தான் இருக்குது. நீங்கள் பண்ணுற லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கூட நீங்கள் வயசாகும்போது பண்ணக்கூடிய ஒரு எஃப்டி மாதிரி. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சின்ன வயசில் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா 60 வயசில் நீங்கள் யார் மேலேயும் டிபெண்ட் ஆக அவசியம் கிடையாது.
எந்த வலி வேதனை இல்லாமல் நீங்கள் ஹாப்பியாக வாழலாம். இன்கேஸ் எந்த பிரச்சனை இருந்தாலும் கரெக்டான நேரத்தில் ஒரு கரெக்டான டாக்டரோட உதவி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ஆப்ரேஷன் மட்டுமே தான் தீர்வுன்றது கிடையாது. ஆப்ரேஷன் இல்லாமல் பல வகையான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் அதுக்கு சூட்டபிள் கேண்டிடேட்டாக இல்லையான்றது உங்கள் டாக்டரோட உதவி எடுத்துகிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள்.
Thank you. Thank you ma'am.
Thank you.
Thank you so much. இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு Positivitea நிகழ்ச்சிங்க. என்னென்னா, இங்கிட்டு வலி மாத்திரை, இங்கிட்டு ஆப்ரேஷன், 2 எக்ஸ்ட்ரீம்ஸ். இந்த 2 எக்ஸ்ட்ரீம்ஸ்க்கும் நடுவில் நான் ஒன்று புதுசாக ஒன்று வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. லாஸ்ட் 3 வருஷத்தில் அவங்க சொன்ன மாதிரி 5000 பேர் ட்ரீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் கொஞ்சம் வலியில் நான் அவஸ்தைப்படுறேங்க, எனக்கு வலி கொஞ்சம் சரியாகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் இது பயனுள்ள Positivitea இருந்திருக்கும் அப்படின்னு நான் மிக உறுதியாக நம்புகிறேன். அதே மாதிரி அவங்க சொன்ன அந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ்லாம் நம்ம பேசியிருப்போம். இது வரைக்கும் 100 டாக்டருக்கு மேலே பேசியிருப்போம். Positivitea ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்குமே தெரியும். அவ்வளவு பேரும் சொல்கிறது இதுதான், life style modification, life style modification அப்படின்னு சொல்லிட்டு. அதை நானுமே முயற்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களுமே முயற்சி தான் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட்டாக நம்ம திடீர்னுலாம் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு மெடிடேஷன் 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் என்னென்ன முடியுமோ, ஜங்க் அவாய்ட் பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு தான் நல்லது அப்படிங்கிறது தான் இந்த பாசிட்டிவிட்டிலேருந்து என்னுடைய டேக்அவே. உங்களுக்கு அதுவாக தான் இருக்கும்னு நான் மிக உறுதியாக நம்புகிறேன். இன்னொரு லைஃப் டெமி வழங்கும் Positivitea நிகழ்ச்சியில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறேன். நன்றி.
நினைவுகள் இதயத்தில் நீந்துதம்மா, அதில் எனக்கொரு வலியும் இல்லையம்மா.